ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிரிக்க ஆசையில் நம்ம சீதா வந்து முத்துகிட்ட பேசுகிறாங்கள, மீனாட்டையும் பேசுகிறாப்புல, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஓகே ஓகே, நீங்கள் அக்கா தங்கச்சி ஒன்று சேர்ந்தாவே சந்தோஷம் தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாப்புல. இந்த பக்கம் பாம்பாட்டி வராப்புல. அவர் பாம்பை கொண்டுட்டு அயன் பாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வர, தேடு அப்படின்னு இது சரி போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இந்த பக்கம் நம்ம ரோஹிணி வராங்க. அப்போ ரோஹிணி வந்து ஒரு பையன் கொண்டு வராப்புல. அந்த பையன் வந்து நம்ம பாம்பு வந்து ஏறி இருக்குதுங்க. அந்த பையோட வீட்டுக்கும் வந்துடுறாப்புல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயாண்டி வந்து ஒரே பாம்பை பற்றியே பேசியிருக்காப்புல. வீட்லேயும் வந்து அதே மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். அப்போ ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் ரெண்டு திட்டு விழுகுது சீக்கிரத்தில் இப்படி வந்ததுனால. ஏன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரோஹிணி கொண்டு வந்த பையிலேருந்து பாம்பு வெளியில் வந்ததுங்க. அது வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரே குட்டி கலாட்டா தான். ஏன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியல. கடையிலேருந்து நம்ம மனோஜோட ஆட்கள்லாம் வந்து கால் பண்ணுறாங்க, சார் இந்த மாதிரி கடையில் வந்து பாம்பு வந்து புகுந்துருச்சான், எல்லாம் தேடி இருக்காங்க அப்படின்னு சொல்ல. இந்த பக்கம் வந்து நம்ம மீனா வந்து நம்ம விஜய் ஆண்டிக்கு வந்து பால் கொண்டு வந்து குடிக்கிறாங்க. பார்த்தா பாலையும் குடிச்சிருது. கடைசி இந்த கடையிலேருந்து ஆள் சொல்கிறாங்க, பாம்பை தேடி கிடைக்கல, அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சரி நீ வந்து கடையை க்ளோஸ் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்லிடுறாப்புல. இந்த பக்கம் எல்லாரும் வந்து வீட்டில் வந்து அவங்க தூங்க போயிடறாங்க. பார்த்தா பாம்பு வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டே இருக்குது. நம்ம விஜய் ஆண்டி வந்து தண்ணி குடிக்கலான்னு வர பார்த்தா ஃப்ரிட்ஜுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பாம்பு இருக்குது. பாம்பு பாம்புன்னு சொல்லி ஊரே அலற விடுறாங்க. பார்த்தா கடைசி வந்து நம்ம முத்து வந்து பாம்பை வந்து சாவகமாக வந்து பிடிச்சிடறாப்புல. பிடிச்சதுக்கப்புறம் தான் விஜய் ஆண்டிக்கு வந்து நிம்மதியான நிம்மதியாக வருது. அதோட முடியுதுங்க. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குன்ட்டு. ஒரு ஒரு எபிசோட மிஸ் பண்ணாம பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.